அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய தினப்பலன்கள் பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கும். மேஷ லக்கணக்காரர்களே, இன்று புதிய முயற்சிகளில் இறங்குவீர்கள். பணவரவுகள் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு துறை இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஒப்பந்தங்கள் போடுவதற்கும் அந்த ஒப்பந்தங்களினால் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புரோக்கர் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு சிறந்த நாளாக உங்களுக்கு விளங்கும். ரிஷப லக்கண அன்பர்களே, உங்கள் பேச்சு திறமையை கொண்டு பணம் சம்பாதிப்பீர்கள். தங்கம், வெள்ளி, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்க ஏற்ற நாளாகும். தொழில் நன்றாக நடக்கும். பயணங்களில் தடைகள் ஏற்படக்கூடும். பண வரவுகள் இருக்கும். வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். அவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் ஒரு அற்புத நாளாகும். மிதுன லக்கண அன்பர்களே, உங்கள் சிந்தனை செயல்திறனால் உங்கள் சுயமாக சம்பாதிக்கின்ற ஒரு நாளாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பிள்ளைகள் அன்பாக நடந்து கொள்வார்கள். இன்று பணம் எவருக்கும் கடனாக கொடுக்காதீர்கள். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கடக லக்கண அன்பர்களே, இன்றைக்கு விரய செலவுகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். எவருக்கும் பணம் கடனாக கொடுக்காதீர்கள். உங்கள் கைவிட்டு போன பணம் திரும்ப வருவது கடினம். குழப்பங்கள் ஏற்படக்கூடும். வேலைகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, இன்று ஒரு மிகச் சிறந்த நாளாகும். உங்கள் ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடும். பணவரவுகள் உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சங்கம் சபை நடத்துபவர்களுக்கு ஆதாயமான ஒரு நாளாகும். நீங்கள் விருப்பப்பட்டவைகள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். கன்னிலக்கண அன்பர்களே, உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து உயரும் ஒரு நாள். தொழிலில் இரட்டிப்பு மடங்கு லாபங்கள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அபிவிருத்தி ஆகும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் ஆதாயம் உண்டு. இன்று ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு செயலுக்கு ஒப்பந்தங்கள் போட நேர்ந்தால் அதனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு.
மத போதகர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் உயர்கல்வி ஆசிரியர்களுக்கும் இன்று ஒரு சிறந்த நாளாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். பிறர் உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். விருச்சிக லக்கண அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் நடக்கிறது. மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். உங்கள் மறதியால் உங்களிடம் இருக்கின்ற பொருட்கள் கைவிட்டு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடும். எவரையும் இன்று நம்பாதீர்கள். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, இன்று அறிமுகம் இல்லாத நபர்களின் நட்புகள் கிடைக்கும். சமூகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். பெரிய மனிதர்களின் சந்திப்புகள் இன்று நடக்கும். அதனால் ஆதாயமும் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் அன்பு அதிகரிக்கும். திருமண புரோக்கர்கள், சமூக சேவை நடத்துபவர்களுக்கு இன்று ஆதாயம் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, இன்று சுயமாக வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஆதாயமான ஒரு நாளாகும். மருத்துவமனை, மருந்து தயாரிக்கும் இடங்களில் பணிபுரிபவர்களுக்கும், உணவு விடுதிகளில் பணிபுரிபவர்களுக்கும், உடை தைக்கும் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும், வக்கீல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும், தங்கும் விடுதிகளில் பணிபுரிபவர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாள் நல்ல நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, கலைத்துறையில் இருப்பவர்கள், நடிகர்கள், பாடகர்கள், கதை ஆசிரியர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் கலைத்தொழிலில் ஈடுபட்டு இருக்கின்ற அனைவருக்கும் இன்று ஒரு சிறந்த நாளாகும். ஜோதிடம், அரசியல், ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கும் இன்று ஒரு நல்ல நாளாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, வீடு கட்டும் தொழில் செய்பவர்களும், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழில் செய்பவர்களும், பள்ளி கல்லூரிகள் நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான நாளாகும். ஆடு மாடு கோழி பறவை பண்ணை வைத்து நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கும் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், நோட்புக், பேனா, ஸ்டேஷனரி ஐட்டங்கள் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று ஒரு சிறந்த நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினப்பலன் தொடர்ந்து யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.